ஆட்சி மாற்றம் நடந்து ஒரு வருஷம் கழிச்சிருக்கு. ஒரு வருஷம் கழிச்சதுக்கு பிறகு வசீம் தாஜுதீன் படுகொலையில மிக முக்கியமான ஒரு திருப்புமுனை சாட்சியம் சொல்லி நேற்று போலீஸ் ஊடக பிரிவு ஒரு விசேட ஊடக சந்திப்பை நடத்தி ஒரு சில விஷயங்களை தெளிவுபடுத்தி இருந்தது. மீகசாரே கஜ்ஜா அருண விதானகமகே ரெண்டு பிள்ளைகளோட மித்தனிய பிரதேசத்தில் படுகொலை செய்யப்பட்ட நபர் அவர்தான் வசீம் தாஜுதீனுடைய காரை பின்தொடர்ந்த வாகனத்துக்குள்ள இருந்த நபர் என்றதை கஜாவினுடைய மனைவியே ஒரு சாட்சியமாக கொடுத்திருக்கிறாங்க. தானாவே முன் வந்து அந்த சாட்சியத்தை சிஐடிக்கு அவங்க பதிவு செய்திருக்கிறாங்கன்னு சொல்லி போலீஸ் ஊடக பிரிவு நேற்று நடத்தின விசேட ஊடக சந்திப்பில் அறிவிச்சிருந்தது. பொதுமக்களுக்கு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயமா அது மாறி இருந்தது. இதுக்கு பின்னால அரசியல் இருக்கா, இல்லாட்டி விசாரணை அதிகாரிகள் நீதிமன்றத்தில் கொண்டு போய் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கிறதுக்கு முதல்ல ஏன் ஊடகங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிறாங்க, இந்த மாதிரியான விமர்சனங்கள் இருந்தாலும் பொதுமக்கள் எதிர்பார்க்கிறது விசாரணைகள் எந்த கட்டத்தில் இருக்கு என்ற ஒரு விஷயம். அந்த அடிப்படையில் இந்த விசாரணையில் ஒரு திருப்புமுனையான சம்பவமா பதிவாகி இருக்கிற அந்த சாட்சியம் சம்பந்தமா போலீஸ் ஊடக பிரிவு வெளிப்படுத்தினது அதுக்கு பிறகு வந்து பொதுமக்களுக்கு இன்னும் ஒரு நம்பிக்கை வந்து கூடியிருக்கிற மாதிரியான ஒரு நிலைமை உருவாகி இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு இன்னும் ஒரு திருப்புமுனையான சம்பவம் பதிவாகுது. மீகசாரை கஜாவினுடைய மகன் ஒரு ஊடக சந்திப்பு நடத்துறார். ஃபேஸ்புக்லையும் நீண்ட ஒரு பதிவை போடுறார். ஊடக சந்திப்புன்னு சொல்லியும் சொல்ல முடியாது. ஒரு 4 மைக் இருந்தது. இலங்கையில சர்ச்சைக்குரிய ஊடகங்களாக கருதப்படுற ஒரு சில ஊடகங்களினுடைய மைக்ஸ் மட்டும் அதில் வைக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான ஊடக சந்திப்புகள் எப்படி ஏற்பாடு செய்யப்படும், நடத்தப்படும் என்றதும் பெரும்பாலும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த மகன் நடத்தின, கஜாவினுடைய மகன் நடத்தின ஊடக சந்திப்புல வந்து அவர் சொல்றார், அப்பா மேலே ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஆனா என்னதான் இருந்தாலும் கடைசியில அவர் என்னுடைய அப்பா தான். சில குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் கூட வசீம் தாஜுதீன் படுகொலைக்கும் அவருக்கும் இடையில எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அந்த சிசிடிவி காட்சிகள் என்னட்டையும் சிஐடி அதிகாரிகளால் காட்டப்பட்டிருந்தது. நானும் அம்மாவும் தான் சிஐடிக்கு போயிருந்தோம். அதிகாரிகள் வந்து எங்கள்கிட்ட காட்டின சந்தர்ப்பத்தில் நான் சொல்லியிருந்தேன், அதில் இருக்கிறவர் என்னுடைய அப்பா கிடையாது சொல்லி. அம்மாட்டையும் காட்டியிருந்தாங்க. எனக்கு காதில் கேட்டுச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் பக்கத்தில் தான் இருந்தோம். அம்மா அந்த சந்தர்ப்பத்தில் முதல் தடவையாக சொன்னாங்க, அதில் இருக்கிறவர் என்னுடைய கணவர் கிடையாது சொல்லி. ஒரு சில நிமிஷங்கள் கழிச்சதுக்கு பிறகு அம்மாவை இன்னும் ஒரு தனி இடத்துக்கு கூட்டி போய் கிட்டத்தட்ட 5 நிமிஷங்கள் சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அம்மா வேற ஏதாவது குறிப்பிட்டாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியாது. ஆனா நேற்றைய நாள்ல வந்து என்னுடைய அப்பாட ஃப்ரெண்ட் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், மகன் இந்த மாதிரி ஒரு செய்தி வந்திருக்கு, நீங்க பாத்தீங்களா, நான் லிங்க் அனுப்பி வைக்கிறேன்னு சொல்லி எனக்கு குறிப்பிட்டிருந்தார். அதுக்கு பிறகு அந்த செய்தியை நான் பார்க்குற நேரத்தில் தான் எனக்கு தெரிய வந்திருந்தது, அம்மா இந்த மாதிரியான ஒரு சாட்சியத்தை கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லி. ஆனா இந்த சம்பவம் நடந்த வசீம் தாஜுதீன் படுகொலை சம்பவம் நடந்த காலகட்டத்தில் என்னுடைய அப்பா வந்து ஹொரண கொழும்பு பஸ் ரோட்ல ஒரு கண்டக்டரா நடத்துனரா பணியாற்றி கொண்டிருந்த காலகட்டம். அவருக்கும் இதுக்கும் இடையில எந்த விதமான தொடர்புகளுமே கிடையாது. அந்த சிசிடிவியில் இருக்கிறவர் அவரும் கிடையாது. அம்மா சொல்லியிருக்கிறாங்க, அந்த சிசிடிவியில் இருக்கிற நபரை பார்க்கிற நேரத்தில், உடல் அசைவுகளை பார்க்கிற நேரத்தில் அவர்தான் கஜ்ஜா தான், அருண விதானகமகே தான் என்ற மாதிரி அவங்க வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்படியா இருந்தா ஏன் என்னுடைய அப்பாட கஜாவினுடைய சகோதரர்கள் சகோதரிகள் இன்றைக்கும் இருக்கிறாங்க, அவங்கள்ட்டையும் காட்டி இதை ஏன் உறுதி செய்ய முடியாம போயிருந்தது, அதில் இருக்கிற நபர் என்னுடைய அப்பாவே கிடையாதுன்னு சொல்லி அவர் ஒரு விஷயத்தை வந்து தெளிவாக குறிப்பிடுறாரு. இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கு. இது அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்களுடைய பிரைவசிக்குள்ள நாங்கள் அதிகமாக போகாம மேலோட்டமா நான் சொல்றேன். நான் ஒரு சில சிங்கள ஊடகங்கள்ல அது வந்து அப்படியே ஃபுல்லா போடப்பட்டிருந்ததையும் பார்க்க முடிஞ்சுது. என்னுடைய அம்மா வந்து இன்னும் ஒரு நபரோட துபாயில வாழ்ந்து கொண்டிருந்தாங்க. அந்த காலகட்டத்தில், இந்த படுகொலை நடந்த காலகட்டத்தில் நாங்கள் ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு பிறகு துபாயில இருந்து அவங்க இங்கே வந்தாங்க. இந்த மரணங்கள் நிகழுது, இறுதி கிரியைகள் எல்லாமே நடத்தப்படுது. அதுக்கு பிறகு அவங்களுக்கு ஒரு சில மாதங்களுக்குள்ள 2.5 லட்சம் ரூபாய் பணம் வெளிநாட்டில இருந்து அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதை நான் கண்டுபிடிச்சிருந்தேன். அப்படி அந்த பணத்தை அனுப்பி வச்சிருக்கிற நபர் பெகோசமன். இந்த கொலையில குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற எனக்கும் அவர் மேலதான் சந்தேகம் இருக்கு. என்னுடைய அப்பாவை படுகொலை செய்தார்னு சொல்லி நானும் பெகோசமன் மேலதான் சந்தேகப்படுறேன். அப்படி சந்தேகப்படுற பெகோசமனே என்னுடைய அம்மாவுக்கு வந்து 2.5 லட்சம் ரூபாவை அனுப்பி வச்சிருக்கிறார். பெகோசமனுக்கு கீழே வேலை செய்யற இன்னும் ஒரு நபரோட தான் என்னுடைய அம்மா வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க என்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை வந்து அவர் குறிப்பிடுறார். இந்த மாதிரி அந்த சாட்சியம் கொடுக்கப்பட்டதுக்கு பின்னால எனக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்கின்றது தான் அவருடைய அந்த ஃபேஸ்புக் பதிவு, அந்த ஊடக சந்திப்பினுடைய ஒரு சாராம்சம். வசீம் தாஜுதீன் படுகொலையை பொறுத்த வரைக்கும் இந்த சாட்சியம்ன்றது மிக மிக முக்கியமானது. ஆனா இது வந்து நீதிமன்றத்தில் எந்த அடிப்படையில் உறுதி செய்யப்படும் என்றதெல்லாம் ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம். அவங்க வந்து உடல் அசைவுகளை வச்சுக்கொண்டு என்னுடைய கணவர் தான் சொல்லி குறிப்பிடுறாங்கன்றதுக்காக மட்டுமே அதை உறுதிப்படுத்த முடியுமா, நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளுமா என்றதெல்லாம் ரெண்டாம் பட்சமா இருக்கிற ஒரு கேள்வி. ஆனா கஜ்ஜா அதுல பின்னால பின்தொடர்ந்திருக்கிறார் என்றது உறுதி செய்யப்பட்டு கஜ்ஜாவுக்கு பின்னால் இருந்த நபர்கள் யார், அந்த வலையமைப்பு என்னன்னு சொல்லி தேடுற சந்தர்ப்பத்துல நான் நேற்றைய வீடியோலையும் சொன்ன மாதிரி சில நேரங்கள்ல அந்த புள்ளிகள் எல்லாமே தொடர்பு படுறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாவே இருக்கு. ஆனா இன்றைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. நாமல் ராஜபக்சட்டையும் இன்றைக்கு ஒரு ஊடகவியலாளர் கேள்வி கேட்கிறார். வசீம் தாஜுதீன் படுகொலையில ஒரு மிக முக்கியமான திருப்புமுனை ஏற்பட்டிருக்கு. அவருடைய கஜாவினுடைய மனைவி வந்து இந்த மாதிரியான ஒரு சாட்சியத்தை பதிவு செய்திருக்கிறாங்க. வசீம் தாஜுதீனுடைய காரை பின்தொடர்ந்த வாகனத்துக்குள்ள இருந்த நபர் கஜ்ஜா தான், அதாவது உங்களோட இதுக்கு முதல்ல சேர்ந்து செயற்பட்டவர், உங்களை பற்றின ரகசியங்களை வெளிப்படுத்த முடியும் சொல்லி ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்த நபர், அதுக்கு பிறகு படுகொலை செய்யப்பட்டவர், அவர் தான் அந்த வாகனத்துக்குள்ள இருந்தார்ன்றதை அவங்க ஒரு சாட்சியமாக கொடுத்திருக்கிறாங்க என்ற மாதிரி அப்படிதான் அந்த கேள்வி வந்து கேட்கப்பட்டிருந்தது. இப்ப நாமல் ராஜபக்சவும் கஜ்ஜாவினுடைய மகன் எந்த விஷயத்தை குறிப்பிட்டாரோ அதே தகவலை வந்து நாமல் ராஜபக்சவும் குறிப்பிடுறாரு. இந்த சாட்சியத்தை பதிவு செய்திருக்கிற கஜாவினுடைய மனைவி என்று சொல்லப்படுற நபர் இதுக்கு முதல்ல எங்கெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்க, யாரோடையெல்லாம் வாழ்ந்திருக்கிறாங்கன்னு சொல்லியும் இந்த அரசாங்கம் தேட வேண்டியிருக்கு என்ற விஷயத்தை நாமல் ராஜபக்ச குறிப்பிடுறார். இன்னும் ஒரு கருத்து வந்து மிக முக்கியமான கருத்து. என்னதான் அரசியல் ரீதியான மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் கூட நீதிமன்றத்துல கொண்டு போய் இந்த அறிக்கைகளை சமர்ப்பிக்காம இதுக்காக ஊடகங்களுக்கு இதை முதல்ல கொண்டு வந்து காட்ட வேண்டியிருக்கு. நீதிமன்றம் சுயாதீனமா செயல்பட்டு வருது. நீதிமன்றத்தில் இந்த அறிக்கைகளை சமர்ப்பிச்சிருக்க முடியும். பக்கச்சார்பற்ற ஒரு விசாரணை நடத்தப்படும். இந்த மாதிரி தான் ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு பேர் வைக்கப்பட்டிருக்கு. ஐஸ் கிழமைன்னு சொல்லி இதுக்கு முதல்ல இருந்தது, ரணில் விக்ரமசிங்கன்னு சொல்லி ஒவ்வொரு கிழமைகளை ஒவ்வொரு டாபிக் வந்து பேசப்பட்டு வருது. ஆனா அந்த ஊடகவியலாளர் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து கேட்கிறார், இந்த மாதிரி எந்த டாபிக் பேசப்பட்டாலும் கடைசியில வந்து நாமல் ராஜபக்ச வீக், நாமல் ராஜபக்ச வாரம் என்ற அடிப்படையில தான் அது வந்து நிக்குது என்ற அடிப்படையில் கேட்கிற நேரத்தில் இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கு என்ற மாதிரி நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டுறாரு, விமர்சிக்கிறார். 2012ஆம் ஆண்டுல வசீம் தாஜுதீன் படுகொலை செய்யப்படுறாரு. அந்த ஆட்சி காலகட்டத்தில் ராஜபக்சர்கள் தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவருடைய ஆட்சி காலகட்டத்தில் தான் இது நடக்குது. ரக்பி வீரரா வசீம் தாஜுதீன் இருக்கிறாரு. ரக்பின்றது ராஜபக்சக்களினுடைய நெருக்கமான, அவங்களுடைய வாழ்க்கையில வந்து நெருக்கமான ஒரு விஷயமா இருக்கிறது. அவங்களுக்கு பிடிச்ச ஒரு விளையாட்டு. யோஷித ராஜபக்சவா இருக்க முடியும், நாமல் ராஜபக்சவா இருக்க முடியும், வசீம் தாஜுதீனும் இவங்களும் சேர்ந்து விளையாடின பல போட்டிகள் பதிவாகி இருக்கு. அதுக்கு பின்னால் இருக்கிற காரணங்கள் என்ன, மர்மங்கள் என்னன்னு சொல்லி ஒரு முழுமையான தொகுப்பு இந்த சேனல்ல இருக்கு. அதை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். மேலோட்டமா ஒரு சில சந்தேகங்களை மட்டும் திரும்ப நாங்க முன்வைக்கலாம். இந்த மரணம் பதிவானதுக்கு பிறகு ராஜபக்சகளினுடைய ஆட்சி காலகட்டத்தில் சந்தேகத்துக்கிடமான மரணம் என்ற அடிப்படையில ஒரு உண்மையான ஆட்சியை கொடுக்கிற தரப்பா இருந்தா இந்த மாதிரியான ஒரு சந்தேகம் முன்வைக்கப்படுது. மர்மம் இருக்கு. நெருக்கமான ஒரு நண்பர் சொல்லி நாமல் ராஜபக்சவே குறிப்பிடுறாரு. தன்னுடைய நண்பரோட மரணத்துல சந்தேகம் இருக்கு, மர்மம் இருக்குன்னு சொல்லி யாராவது சந்தேகத்தை முன்வைக்கிற சந்தர்ப்பத்துல அந்த ஆட்சி காலகட்டத்துல உரிய முறையில விசாரணைகள் நடத்தப்பட்டிருக்குமா இருந்தா யாருக்கும் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. யாராவது ஒரு நபர் நெருக்கமான ஒரு நண்பரோட மரண வீட்டுக்கு, நெருக்கமான நண்பர் செத்து போன சந்தர்ப்பத்தில் அந்த மரண வீட்டுக்கு போகாம இருப்பாங்களா? கடைசி வரைக்கும் இருக்க மாட்டாங்க. ஆனா நாமல் ராஜபக்ச ஏன் போகாம இருந்தார் என்ற கேள்விக்கான பதில் இன்றைக்கு வரைக்கும் தெரியாது. மீகசாரே கஜ்ஜா தான் வசீம் தாஜுதீனை பின்தொடர்ந்த வாகனத்துக்குள்ள இருந்த நபர் என்றது இப்ப சாட்சியத்தில் உறுதி செய்யப்பட்டிருக்கிறதா போலீசால அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த பின்தொடர்ந்த வாகனம் சிறிலிய சவியன் சொல்லப்படுற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய மனைவி அவருடைய சேரிட்டிக்கு சொந்தமான ஒரு வாகனம். அந்த வாகனம் யோஷித ராஜபக்சவுக்கு கொடுக்கப்படுது. அந்த வாகனம் தான் பின்தொடர்ந்ததா விசாரணை பிரிவு நீதிமன்றத்தில் அறிக்கைகளை சமர்ப்பிச்சிருந்தது. அதே வாகனம் ஒரு இடத்துல மறைச்சி வைக்கப்பட்டிருந்த சந்தர்ப்பத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. ஒரு சில சந்தர்ப்பங்கள்ல வேற வேற கலர்கள்ல அது பெயிண்ட் பண்ணப்பட்டிருக்கு. அப்படி பெயிண்ட் பண்றதுக்காக கொள்ளுப்பிட்டியில் இருக்கிற கராஜுக்கு கொண்டு போய் கொடுத்த நபர், அந்த வாகனத்தை கொண்டு போய் கொடுத்த நபர் CSN தொலைக்காட்சியினுடைய யோஷித ராஜபக்ச நடத்தின கால்டன் ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் தொலைக்காட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு அதிகாரி என்றது விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அந்த அதிகாரியை குறிப்பிட்டிருந்தார், யோஷித ராஜபக்ச தான் இந்த வாகனத்தை எனக்கு கொடுத்து பெயிண்ட் பண்ண சொல்லி கொடுத்திருந்தார் என்ற மாதிரி ஒரு சாட்சியம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த மாதிரியான பல கேள்விகள் இருக்கு. இதுல வந்து ஏராளமான சாட்சியங்கள் அளிக்கப்பட்டிருக்கு. சில விஷயங்கள் தானாவே மறைஞ்சிருக்கு. ஒரு சில மரணங்கள் பதிவாகி இருக்கு. மேல் மாகாணத்துக்கு பொறுப்பா இருந்த அந்த காலகட்டத்தில் இந்த விசாரணைகளுக்கு மிக முக்கியமான ஒரு உயர் போலீஸ் அதிகாரியா தலைமை தாங்கி கொண்டிருந்த, இல்லாட்டி இதுக்கெல்லாம் பொறுப்பா இருந்த ஒரு நபர்னு சொல்லி அறியப்பட்ட அனுர சேனநாயக்க இன்னைக்கு அவர் உயிரோட இல்லை. அந்த மாதிரி முதலாவது பிரேத பரிசோதனை அறிக்கையை சமர்ப்பிச்சார், போலியான அறிக்கையை சமர்ப்பிச்சார்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற ஆனந்த சமரசேகர, மருத்துவர் ஆனந்த சமரசேகர இன்னைக்கு உயிரோட இல்லை. வசீம் தாஜுதீனுடைய உடற்பாகங்கள் முதல் பிரேத பரிசோதனை நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் உடலிருந்து அகற்றப்பட்டிருந்தது. மாலம்பே மருத்துவ பரிசோதனை நிலையத்துக்கு அது கொண்டு போகப்பட்டிருந்தது. அந்த இடத்துல இருந்து உடல் பாகங்கள் மாயமாகி இருந்தது. உடல் பாகங்கள் எப்படி மாயமானது, அது எதுக்காக அகற்றப்பட்டது என்ற கேள்விகளுக்கு எல்லாம் இதுவரைக்கும் பதில் கிடைக்காம இருக்கு. இன்றைக்கு முஜிபுர் ரஹ்மான் பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு ஊடக சந்திப்பு நடத்தின சந்தர்ப்பத்திலையும் ஒரு மிக முக்கியமான விஷயத்தை வந்து முன்வைக்கிறார். இந்த படுகொலை நடந்த நாள்ல அன்றைக்கு இரவு அலரி மாளிகையிலிருந்து நாரஹேன்பிட்டி போலீஸ் நிலையத்துக்கு 40க்கும் அதிகமான அழைப்புகள் எடுக்கப்பட்டிருக்கு. இதை பற்றின தொலைபேசி அறிக்கைகள் வெளியிடப்படல. அந்த காலகட்டத்தில் அந்த பிரபலமான தொலைத்தொடர்பு நிறுவனத்துக்கு தலைமை தாங்கின ஒரு நபர் தான் இந்த ஆட்சியிலையும் மிக முக்கியமான ஒரு பொறுப்பை வகிச்சு கொண்டிருக்கிறார். ஜனாதிபதியினுடைய ஆலோசகரா அவருக்கு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி முஜிபுர் ரஹ்மானும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். எப்படியா இருந்தாலும் அந்த நாள்ல அன்றைக்கு இரவு 40க்கும் அதிகமான தொலைபேசி அழைப்புகள் நாரஹேன்பிட்டி போலீஸ் நிலையத்துக்கு அலரி மாளிகையிலிருந்து எதுக்காக எடுக்கப்பட்டது, யாரால் எடுக்கப்பட்டது என்ற கேள்விக்கான பதில் இதுவரைக்கும் கிடைக்காம இருக்கு. இந்த மாதிரியான ஏராளமான கேள்விகள் இருக்கு, பல மர்மங்கள் இருக்கு. விசாரணைகள் நடத்தப்படுறதா சொல்லப்படுது. என்ன நடக்கும்ன்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.